கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த வேளையில் உங்களோடு பேச கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்த தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த இரவு பரியந்தம் கர்த்தர் நம்மை மகிமையோடு பாதுகாத்து கொண்டார் அல்லவா? இக்கால வேளையிலே எழுந்து அவருக்கு நன்றி செலுத்தும்படியான ஒரு ஸ்லாக்கியத்தை நம் அனைவருக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறபடியினாலே அவருக்கு எண்ணிலடங்கா ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். இதோ வேதத்தை வாசிப்போமா? வேதத்தை வாசித்து தியானித்து அவரோடு நாம் இணைந்திருப்போம். நீ என்னிடத்தில் வேண்டிக் கொள்வது எல்லாம் நான் உனக்கு செயல்படுத்துவேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நீங்கள் கவனித்து பாருங்கள். 2 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 38வது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. நாம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்வது எல்லாம் அவர் நமக்கு செய்கிற தேவனாக இருக்கிறார். அவரிடத்திலே கேட்டுக்கொள்வது எதுவோ அது நமக்கு செயல்படுத்த கர்த்தர் நம் மீது நோக்கமாயிருக்கிறார். என் சகோதரனே, சகோதரியே, சோர்ந்து போயிருக்கின்றீர்களா? வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறீர்களா? மனுஷன் பார்க்கிறபடி இதோ நாம் நம்பியிருக்கிற தெய்வமும் அமைதலாய் பார்த்து கொண்டு இருக்கிறாரே என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? கவலை வேண்டாம். கர்த்தரிடத்தில் நாம் என்ன கேட்கின்றோமோ அதை கர்த்தர் செயல்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நீ என்னிடத்தில் வேண்டிக் கொள்வது எல்லாம் நிறைவேறப்படும் என்று சொன்ன வாக்கு கொடுத்த தேவன் அவர் வாக்கு மாறாதவர். நான் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுப்புத்திரனும் அல்ல. நான் சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. அவர் சொன்னதை நான் செய்வேன். என் மகளே, மகனே, சோர்ந்து போகாதே, மனம் துவண்டு போகாதே, உன் இருதயத்தை தடுமாற வைக்காதே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் தேவைகள் எல்லாவற்றையும், உன் இருதயத்தின் யோசனையின் சிந்தனைகளையும் நான் நிறைவேற்றுவேன் என்று சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே இப்படியாய் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு வாக்குறுதிகளை கொடுத்த தேவன் அவர் நம்ம வாழ்க்கையிலே முன்னும் பின்னுமாய் இடகட்டி உங்களை பாதுகாத்து ரட்சிப்பார். இதோ நீச்சல் தெரியாம ஒரு மனிதன் நீச்சல் குளத்திலேயோ இல்லை கிணற்றிலேயோ விழுந்தானானால் அவனை காப்பாற்ற யார் வருவார்கள் என்ற ஏக்கத்தோடு தத்தி தத்தி அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிப்பான். மனுஷன் அவனுக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்ற எண்ணம் அவனுக்குள் இருக்கும். ஆனால் உருவாக்கின கர்த்தர் இப்படி தவிக்க விட மாட்டார் நம்மை. என் மகனே, என் மகளே என்று கரத்தை நீட்டி நம்முடைய கரத்தை பற்றி கொண்டு நம்மளை தூக்கி எடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஏசப்பா சொல்றாரு, சேற்றில் விழுந்து உன்னை நான் தூக்கி எடுக்க வல்லவராய் இருக்கிறேன் என்று சொன்னவர் வாக்கு மாறாதவர். நாமும் கூட அவரிடத்தில் கேட்டுக்கொள்வோம், ஆண்டவரே, சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றமெல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார் என்ற ஒரு கிறிஸ்துவ பாடலும் கூட உண்டு. இந்த பாடலை நாம் பாடி துதிக்கும் பொழுது ஆண்டவருடைய மகிமை நம்மளை நிரப்பும், நம்மளை பாதுகாத்து கொள்ளும். அவர் வல்லமையினாலே நம்மளை அபிஷேகப்படுத்துவார். நமக்கு வருகிற துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நம்மளை விட்டு மறைந்து போகும். அவையெல்லாம் தூசாக நம் பார்வைக்கு காணப்படும். ஏனென்றால் உலக இரட்சகர் என்னோடு கூட இருக்கிறார். என் வலது கரத்தை பிடித்து என்னை நடத்துகிறார். நான் எதற்கும் பயப்பட மாட்டேன் என்ற மன உறுதி, மன இருதயத்தின் தைரியம் நமக்கு தானாக வந்துவிடும். அப்படியாக நாம் அவரை பற்றி கொண்டு, என் தேவனே, இந்த வார்த்தையின் நம்ம மூலமாக, இந்த வார்த்தையின்படி என் வாழ்க்கையிலே நீர் செயல்படும் என்று அவரிடத்தில் வேண்டிக் கொள்வோம். நீ வேண்டிக் கொள்வதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே நான் உனக்கு செய்வேன் என்று சொன்னவர் வாக்கு மாறாதவர். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.